Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் old nighty reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் 1-2 நைட்டியாவது ரொம்ப பழசாக போயிருக்கும். அதை நம்ம வேஸ்ட்டாக வந்து கிச்சனுக்கு துடைக்கவும் இல்லை வேறு எதுக்காவது நம்ம தொடச்சி யூஸ் பண்ணிவிட்டு போட்டுருவோம். ஆனால் இந்த வீடியோவில் வந்து ஒரு 4 ஐடியா உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த 4 ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 நைட்டியில் ரீயூஸ் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு நைட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நைட்டியை வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாங்க. உள்பக்கமாக திருப்பி விட்ட பிறகு நம்ம மேல் பகுதி இருக்குது பாருங்கள், நைட்டியோட மேல் பகுதி, அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மடக்கிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறது மாதிரி மடக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்டை வந்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. இப்போ இதை அப்படியே வந்து நல்ல பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மழைக்காலம் குளிர்காலம்லாம் வரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமான பெட்ஷீட்டாக எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவே வெயில் காலம் ஆரம்பித்தோன்னா இது அப்படியே வந்து நம்ம மடக்கி ஒரு ஓரமாக வச்சுருவோம். இது அப்படியே வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வந்து டஸ்ட்டு படிஞ்சிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பெட்ஷீட்டை வந்து நமக்கு யூஸ் பண்ணி முடித்த பிறகு இது அப்படியே வந்து இந்த நைட்டி உள்ளே வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து நைட்டியோட இந்த பக்கத்தை அப்படியே சுருக்கி விட்டு மறுபடியும் இன்னொரு ரப்பர் பேண்டை வந்து இந்த பக்கம் போட்டு விட்டுடலாம். ஆல்ரெடி அந்த பக்கத்தில் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம். அதனால் இந்த பக்கத்தில் மட்டும் மறுபடியும் இந்த மாதிரி பெட்ஷீட்டை உள்ளார வச்சுட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டு இதை அப்படியே நம்ம வந்து எங்கேயாவது வச்சிடலாம். இப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் டஸ்ட்டு வந்து படியாதுங்க. படிஞ்சாலுமே அது நைட்டி மேலே தான் படியும். பெட்ஷீட் உள்ளே டஸ்ட்டு போகாதுங்க. நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதை வச்சு ஐடியா நம்பர் 2 பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி 1க்கு 2 கேஸ் சிலிண்டர் வச்சுருப்போம். அதில் வந்து யூஸ் பண்ணாத சிலிண்டர் வந்து இந்த மாதிரி ஓப்பனாகவே இருக்குங்க. அது சில சமயம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் அவ்வளோ நீட்டாக இருக்காது. ரொம்ப வந்து அது அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிலிண்டர்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த நைட்டி வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி அந்த சிலிண்டரில் மாட்டி விட்டுலாங்க. அந்த சிலிண்டரோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு மாட்டி விடுங்க. இந்த மாதிரி மாட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. ரொம்ப வந்து சிலிண்டர் வந்து அழுக்காக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இதுவுமே ஒரு சூப்பரான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நைட்டி எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட மேல் பகுதியில் ஆம்கோல் சைடு இருக்கும் பாருங்கள், அதுலேருந்து இதோட நேராக வந்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதோட சைடில் வந்து 2 பீஸ் இருக்கும் ஆல்ரெடி இதில். இப்போ இதில் வந்து ஒரு பீஸை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தையலை வந்து இந்த மாதிரி பிரித்து விட்டாவே நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதோட ஒரு பீஸ் மட்டும் நான் தனியாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே ரெண்டாக மடக்கி போட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு மார்க்கரை வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். மேலே வந்து கொஞ்சம் குறுகலாக, அதுக்கப்புறம் கீழே வந்து கொஞ்சம் அகலமாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தையல் மிஷின்லாம் தேவையில்லைங்க, ஊசி நூல் இருந்தாவே போதும், சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மார்க் பண்ண சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கட் பண்ண பீஸை இந்த மாதிரி விரித்து விட்டுக்கலாங்க. விரித்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அடுத்து இந்த நைட்டியோட இன்னொரு பீஸ் வச்சுருந்தா பாருங்கள், அதில் வந்து இந்த ஓரப்பகுதி இருக்கும் பாருங்கள், மடக்கி விட்டு தையல் போட்டிருப்பாங்க பாருங்கள் அடிப்பகுதி, அதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ண இந்த பீஸை அப்படியே மடக்கி விட்டு ரெண்டு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அந்த நைட்டிலே வந்து இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீள வாக்கில் கட் பண்ணி இதை இந்த மாதிரி மடக்கி விட்டு ஊசி நூல் கொடுத்து நம்ம தைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டு ஓரத்தில் தையல் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட தையல் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தையல் மிஷினில் கூட தைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தையல் மிஷின் யூஸ் பண்ணாமல் காட்டியிருக்கிறதுனால நானுமே வந்து ஊசி நூல் வச்சே தைச்சிக்கிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதோட ரெண்டு பக்கமும் வந்து வச்சு இந்த மாதிரி தைச்சி விட்டுக்கணுங்க. அப்புறம் நம்ம ஊசி நூல் கொடுத்து தைச்சோம் பாருங்கள், அதை வந்து மேல் பக்கத்தில் வச்சு தையல் போட்டுக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரான் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பாத்திரம் கழுவும் போதும் சமைக்கும் போதும் இதை நம்ம போட்டுட்டு சமைச்சிக்கலாங்க. நம்ம மேலே எந்த ஒரு இதுவும் தெளிக்காமல் இருக்கும், ஈரமாகாமல் இருக்கும் நம்ம ட்ரெஸ் எல்லாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம இன்னொரு பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் இந்த நைட்டியில், அந்த பீஸை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடக்கி போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நான் பழைய டவல் வந்து இந்த மாதிரி சைஸில் மடக்கி வச்சுருக்காங்க. உங்ககிட்ட பழைய டவல் இல்லைனா நீங்கள் வேறு ஏதாவது பழைய கிளாத் வச்சு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். நாலு பக்கமும் மடக்கி விட்ட பிறகு இதோட நாலு பக்கமும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. சென்டர்லேயே வந்து ஒரு 2 தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ வந்து இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஊசி நூல் கொடுத்து தான் தைச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து மிஷினில் கூட தைச்சிக்கலாம், அதுவுமே இன்னுமே பார்க்குறதுக்கு நீட்டாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாகவுமே தைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். நல்லா வந்து கொஞ்சம் திக்காகவே இருக்குங்க. ஏன்னா நம்ம உள்ளே வந்து டவல் வச்சு தைச்சிருக்கிறதுனால நல்லா திக்காக இருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம அந்த நைட்டியோட கீழ் பகுதி பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோங்க. அதாவது இதோட ஒரு பக்கத்தை மட்டும் அந்த நைட்டியோட வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. அதையுமே நான் ஊசி நூல் கொடுத்தே தைச்சிக்கிறேன். இதே போல் அந்த இன்னொரு பீஸையும் வந்து கொஞ்சம் கேப் விட்டு நம்ம தள்ளி வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற தையல் மிஷினில் பெடல் இருக்குது பாருங்கள். அந்த பெடலில் வந்து இந்த மேட்டை வந்து வச்சுட்டு உள்ளே வந்து நம்ம அந்த கயிறு வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த ஹோல் உள்ளே விட்டு நம்ம கட்டி விட்டுடலாங்க. எதுக்கு இந்த நம்ம கயிறு வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெடல் போடுறப்ப அந்த மேட் வந்து கீழே வந்து நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்கு தாங்க நம்ம அந்த கயிறு வச்சு கட்டியிருக்கோம். இப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வேகமாக பெடல் போட்டாலும் அந்த மேட் வந்து அந்த பெடல்லேருந்து வெளியே வராதுங்க.
இது நமக்கு மிதிக்கும் போதும் வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப நேரம் தைக்கும் போது பார்த்திங்கன்னா கால் வலி வந்துருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு மேட் வந்து ரெடி பண்ணி போட்டு தைச்சிக்கலாம். உங்ககிட்ட தையல் மிஷின் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த கயிறு வந்து ஜாயின் பண்ணாமல் நீங்கள் அப்படியே மேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க கால் மிதியாக. உங்களுக்கு வந்து எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஓல்டு நைட்டியை வச்சு 4 ரீயூஸ் ஐடியாஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.